Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க இன்றைக்கி? நேற்று கார்த்திகை தீபம் நல்ல மாதிரியாக முடிஞ்சது. இன்றைக்கி ரெண்டாவது நாள், பரணி தீபம் வச்சதோட கணக்கு. இன்றைக்கி மூணாவது நாள். நீங்கள் எல்லாம் என்ன டிஃபன் பண்ணீங்க? நல்ல மாதிரியாக விளக்கு வச்சு சாமி கும்பிட்டிங்களா? என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? என்ன சமையல் செஞ்சீங்க? நான் வந்து இன்றைக்கி இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, வீடு மட்டும் பெருக்கணும். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன விஷயம் சொல்ல போகிறேன்னா, நம்ம விஜயகுமார் இருக்கார்ல, ஆக்டர் விஜயகுமார், அவங்க பொண்ணு பெரிய பொண்ணு டாக்டர் தானே, அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஃபேஸுக்கு வந்து ஃபேஸுக்கு வந்து அரிசி, பச்சை அரிசி ஊற வச்சுட்டு பால் போட்டு அரைச்சிட்டு அதில் ஆலிவேரா ஜெல் போட்டு கலந்து நம்ம ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சுருங்க. ஐஸ் க்யூப் ஊ ஊற்றி வச்சுட்டு அதை எடுத்து ஒரு ஜிப் பேக்கெட்டில் போட்டு வச்சுட்டு டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸில் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு போய் குளிச்சிங்கன்னா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்றதுக்காக நேற்று காலையிலேயே அரிசி ஊற வச்சுட்டேன். இப்போ தான் அதை எடுத்து மாட்டுப்பால் ப காய வச்சு ஆற வச்ச பாலை ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். ஆலோவேரா ஜெல் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, அதனால் நான் வந்து பதாஞ்சலி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃப்ரெஷ்ஷானது எனக்கு கிடைக்கல, அதனால் இதை நேற்று தான் நான் ஆர்டர் பண்ணேன். ரெண்டு ஆர்டர் பண்ணேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இந்த ஆலிவேரா ஜெல்லு ரொம்ப ஃபேஸ்க்கு வந்து நல்லா க்ளோ கொடுக்குது. இது நல்லா இருக்குது. ஆனால் இது சீக்கிரம் கிடைக்கிறதில்ல. மீஷோவில் அன்றைக்கி பார்த்ததுக்கப்புறம் நான் இதை ஆர்டர் பண்ணேன். ரெண்டு வாங்கியிருக்கேன். இதை தான் இப்போ போட்டு அதில் கலக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அரிசியும் பச்சை அரிசியும் ப பாலையும் ஊற்றி அரைச்சி வச்சுட்டேன். நான் அரைச்சிட்டு வடிகட்டிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து இப்போ நம்ம ஜெல்லு போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே போட்டுக்கிறேன், ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷானது இல்லை இல்லையா, அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு போட்டு எப்படி இருக்குன்னுட்டு. இதுக்கு வந்து ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன், ஐஸ் ட்ரே. இப்போ வந்து இதில் நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, பால் மட்டும்தான் ஊற்றி அரைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் நான் பால் காய வச்சு ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஜெல்லையும் போட்டு கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஒவ்வொரு ஸ்பூனாக இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், ஒரு இது ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டேன். கொஞ்சம் ஒரு இவ்வளோன்னு மிச்சம் இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே போட்டு ஃபேஸ்க்கு போட்டு அப்ளை பண்ணிடலான்னு பார்க்குறேன். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இருங்க. பாருங்கள், ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டேன். நாளைக்காக எடுத்துகிட்டு நம்ம அதை ஒரு ஜிப்பு கவரில் போட்டு வச்சிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இன்னொரு விஷயம் கூட உங்களுக்கு சொல்லணும். இது வந்து அரை லிட்டர் பால், அரை லிட்டர் பாலில் பன்னீர் செய்யலான்னு நான் எடுத்து வச்சேன். பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்கு பன்னீர். நை ம சாயந்தரம் வந்து பன்னீர் சாண்ட்விச் செய்யலாம் அப்படின்ட்டு, சரி நாம்ளே வாங்கி இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு அரை லிட்டர் பால் அந்த ஃபேஸ் பேக் செய்யறதுக்காக வாங்கிட்டு வர சொன்னேன். அதில் அரை லிட்டர் பாலில் இவ்வளோ தான் பன்னீர் வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒரு லிட்ரு வாங்கி இது பண்ணால் தான் நம்மளுக்கு பன்னீர் கொஞ்சம் சேர்ந்து வரும். அப்போ தான் நம்ம அதை செய்ய முடியும். அப்புறம் ஏன் கடையில் வாங்க மாட்டாங்க? கடையிலன்னா எவ்வளோன்னு தெரியல. அன்றைக்கி வாங்கினது நான் ஞாபகம் இல்லை எவ்வளோன்னு தெரியல. இப்போ திருப்பி சாயந்தரம் வந்து ஒரு அரை ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து திருப்பி இதை இது பண்ணி பன்னீர் பண்ணணும். இது பத்தாது. ஓகேவா? அவங்க இதை தான் சொன்னாங்க, என் ஃபேஸ் க்ளோவாக இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்னு சொன்னாங்க. நான் வேறு எதுவும் போடுறதில்லன்னு சொன்னாங்க. ஆனால் போடுறதில்லன்னு சொல்கிறது அந்தளவுக்கு நம்ப முடியுமான்னு தெரியல. எப்படினாலும் ஏதாவது ஒரு க்ரீம் யூஸ் பண்ணுவாங்க. சரி, இது வந்து வீட்டில் இருக்கிற நேச்சுரல் தானே, அதனால் அதை ட்ரை பண்ணலான்றதுக்காக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து சமையலும் முடிச்சிட்டேன். என்ன சமையல் பண்ணேன்னு காட்டுறேன் வாங்க. பாவக்காய் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அவரைக்காய் கடலக்கொட்டை போட்டு குழம்பு வச்சாச்சு. ஒயிட் ரைஸ் இதில் இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து ரசம், தயிர். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஓகே, பாய். இப்போ நான் வீடு பெருக்கிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்.